Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஏன் இப்படி கலக்கத்தோடு உட்கார்ந்திருக்கிறாய்? இன்று வியாழன் விடியல் தங்கமே, அருமையான நாள். ஆனால் எழுந்ததும் நீ மனதில் என்ன நினைத்தாய் தெரியுமா? இன்று நான் என்ன செய்ய போகிறேன், எப்படி இந்த நாளை நான் சமாளிக்கப் போகிறேன் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். எழுந்ததுமே இப்படி ஒரு குழப்பமா தங்கமே? அதனால் தான் அவசர அவசரமாக என் பிள்ளைக்கு இந்த வியாழன் விடியலில் ஓடோடி வந்தேன், அவசர செய்தியாக தர வந்தேன் தங்கமே. ஆனால் ஒரு நொடி நீ நினைத்தாய், இன்று சாயின் வார்த்தையை ஏதாவது கேட்போமா, நம் மனதிற்குள் தெளிவு பிறந்து விடுமே என்று நீ நினைத்த நேரத்தில் என்னுடைய பதிவை கேட்டு குழப்பத்தை தவிர்க்கப் போகிறாய், குழப்பத்தை இழக்கப் போகிறாய். நல்ல நாளாக விடிந்துள்ளது. என் சாயப்பா இருக்கிறார், எனக்கு தைரியம் ஊட்டிவிட்டார், நம்பிக்கை பிறந்து விட்டது என்று துணிச்சலோடு எழப்போகிறாய். பொறுத்திருந்து வா தங்கமே. நீ என்ன நினைக்கிறாய்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒரு நிகழ்வுகள் அல்ல, சில நிகழ்வுகள் அல்ல, பல நிகழ்வுகள் நடக்கிறது. ஒரு சில நிகழ்வுகளோ நன்மையை தரும், ஒரு சில நிகழ்வுகளோ கெட்டதை தரும், ஒரு சில நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரும், கவலையை தரும். நீயும் நிறைய பேர்களை சந்திப்பாய். அவர்கள் ஒவ்வொருவரும் உனக்கு ஏதேனும் ஒன்று கற்பிக்கலாம், அல்லது உன்னால் அவருக்கு ஏதேனும் கற்பிக்கப்படலாம். சில நபர்கள் உன்னை விட்டு செல்கிறார்கள், சில பொருட்கள் உன்னை விட்டு செல்கிறது, சிலர் உன்னை தேடி வருகிறார்கள், சில பொருள் உன்னை வந்தடைகிறது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விடியலிலும் ஒவ்வொன்று நடக்கத்தான் செய்யும். நீ கவனிக்கிறாயா இல்லையா தங்கமே? தங்கமே, இங்கு பிரச்சனை என்னவென்றால் அனைவரும் காரணத்தை தேடி அலைவதுதான். காரணத்தை தேடி அலையக்கூடாது. தேடி அலைந்தால் கண்டுபிடிக்க முடியாது. என்ன நடப்பது என்று தெரியவே தெரியாது. மகிழ்ச்சியும் துக்கமும் அதிக இடைவெளியில் எப்போதும் இருக்காது தங்கமே. உன்னுடைய மனம்தான் உன் உயர்வை தீர்மானிக்கிறது. நினைப்பதை நீ சரியாக நினைத்தால் நடப்பதும் சரியாக இருக்கும். இன்று அழகாக விடிந்துள்ளது இந்த நாள், இனிய நாள். சாய்க்கு நன்றி. நேற்று இரவு வரை எனக்கு நம்பிக்கை கொடுத்தீர்கள், இனியும் நம்பிக்கை கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு எழுந்திரு. ஏன் தங்கமே இப்படி உட்கார்ந்து இருக்கிறாய்?
எழுந்ததும் இன்று எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. மகிழ்ச்சிக்கான முதல் படி அதுதான். கடந்த காலத்தை பற்றிய கவலைகளை தவிர்த்துவிட்டு இன்று எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சா நீ ஜெயித்து விடுவாய். அடுத்தவரை என்ன பண்ணலாம்னு உன் பின்னால் இருக்கும் உறவுகள் யோசித்தால் அவர்கள் தோற்று விடுவார்கள். தங்கமே, வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கிறது, பெருமைப்பட்டுக்கோ. அதைவிட அதிகமாகவே பெருமைப்பட்டுக்கோ. ஏன்னா நாளை அதைவிட சிறப்பாக இருக்கும். உனக்கு நான் சொல்கிறேன் கேள், எதையும் எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கை உனக்கு எப்போதும் இருக்கணும். இப்படி உட்கார்ந்து விட்டால் நான் என்ன செய்வேன் சொல் பார்க்கலாம். ஏமாற்றத்தை யாரும் இங்கு எதிர்பார்ப்பதில்லை தங்கமே. எதிர்பார்ப்புகள் தான் ஏமாற்றமாகிறது. ரசிக்க தெரிந்தவர்களுக்கு இருட்டு கூட அழகுதான், சிரிக்க தெரிந்தவர்களுக்கு சோகம் கூட சுகம்தான். அருகில் இருப்பதால் அன்பு அதிகரிப்பதும் இல்லை, தொலைவில் இருப்பதால் அன்பு குறைவதும் இல்லை. உன் கால்கள் வீங்கி நடக்க முடியாமல் போனாலும் கைகளை கொண்டு முன்னேறு. உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன் வெற்றியை பார்த்த பின் உன் கஷ்டத்தையும் பார்ப்பார்கள். வீசப்படும் கல்லால் குளம் சில நிமிடங்கள் கலங்கத்தான் செய்யும். ஆனால் வீசப்பட்ட கல்லோ மூழ்கிவிடும். நல்லா தெரிஞ்சுக்கோ தங்கமே, வீசப்படும் கல்லால் குளம் சில நிமிடங்கள் கலக்கம் கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் வீசப்பட்ட கல்லோ மூழ்கி போய்விடும். எனவே பேசப்படும் வெற்று வார்த்தைகளால் வெற்றி வரும், தூற்றப்பட்ட வார்த்தைகள் போற்ற துணை வரும் தங்கமே. சாட்சிகளை கொண்டு நிரூபிக்காமல் மனச்சாட்சியோடு நீ வாழ்ந்தால் உனக்கு வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. கவலைப்படாதே. இப்போது இருக்கும் சூழலில் வேறு எதையுமே எதிர்பார்க்காதே தங்கமே. எழுந்திரு தங்கமே. நேரம் என்பது வாழ்க்கையால் ஆனது. உன் வாழ்க்கையை மாற்ற ஒரு நிமிடம் மட்டும் போதும் தங்கமே, ஒரு நிமிடம் மட்டும் போதும். ஒரு வாழ்க்கையின் மதிப்பு என்னன்னு மற்றவர்களிடம் கேட்டுப்பார். நீ வாழ்க்கையை நேசிக்கிறாய் என்றால் நேரத்தை வீணாக்கக்கூடாது. யோசிச்சுப்பார். நேரத்தின் மதிப்பு தெரியாமல் இருக்கிறாயா தங்கமே? எழுந்திரு தங்கமே, உன்னால் முடியும் என்று எழுந்திரு. மற்றவர்களுக்காகவே உன்னை கொஞ்சம் அர்ப்பணித்தது பரவாயில்லை என்றாலும் உன்னை முழுவதுமாக நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை நீ மறந்துவிட்டு பிறருக்காக அலையாதே, வேண்டாம். இறுதியில் உனக்கு என்ன வேண்டும், நீ யார் என்பதை நினைவு காட்டக்கூட உன்னை சுற்றி யாரும் இருக்க மாட்டார்கள். அதனால் தான் இப்போது நீ இப்படி உட்கார்ந்திருக்கிறாய். ஏன்னா நீ கொடுத்து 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 மட்டுமே பழக்கிப்பட்டிருப்பாய்.
உன்னையும் நீ கவனிச்சுக்கோ, உன் வாழ்க்கையும் கெட்டியாக பிடிச்சுக்கோ. அதில் ஒன்றும் தப்பே கிடையாது, சுயநலம் கிடையாது. உன்னை நீ நேசித்தால்தான் உன்னால் மற்றவர்களை மனப்பூர்வமாக நேசிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும் தங்கமே. எழுந்திரு தங்கமே, கோழையாக இருக்கக்கூடாது என் பிள்ளை. எவ்வளவுதான் கை சேதப்பட்டாலும் உன்னாது கடந்த காலத்தை யாராலும் மாற்ற முடியாது. நீ எவ்வளவுதான் பதட்டப்பட்டாலும் உனது எதிர்காலத்தை பார்க்க முடியாது. இன்றைய நாளை, இப்போதிருக்கும் நேரத்தை உனக்கு பொருத்தமான முறையில் உனது இலக்குகளை நோக்கி பயணமாக நீ துவங்கணும். அதற்கு நீ இப்போ எழுந்திருக்கணும். நிகழ்காலத்தை பொருந்தி கொண்டு திருப்தியாக வாழ்வது யாராலும் முடிவதில்லை. ஆனால் அதில் தான் மகிழ்ச்சியின் அச்சாணி இருக்கிறது. எழுந்திரு தங்கமே. யாரிடமும் தாழ்ந்து போகாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, யாரிடமும் தாழ்ந்து போகாதே. அவ்வளவு சீக்கிரம் இந்த வாழ்க்கை வாழ விடாது. சுற்றி சுற்றி சுழற்றி அடிக்கும். ஏமாற்றுபவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களுக்குமே வளைந்து கொடுக்கும். லட்சியம் உன் கண் முன்னே தெரிந்தால் மற்றது எல்லாம் அலட்சியமாக தெரியும்படி பார்த்துக்கோ, முன்னேறி விடுவாய். கழுத்தை பிடிக்கும் நிலை வந்தாலும் தன்மானம் என்னும் கவசத்தை கைவிடாதே. எக்காரணம் கொண்டும் யார் முன்னாலும் எப்படியோனும் மண்டியிடாதே. எந்த அதிசயமும் தானாய் எழும்பாது. அந்த அதிசயமாக நீயே மாறு. அவமானங்களை அடைகாத்து திமிராக நடந்துக்கோ. அனைத்தும் உன்னை நோக்கி ஓடி வரும். பிடித்த செயல்களை நீ துணிந்து செய். பிடித்த மாணவனின் மடியை தேடிக்கோ. தொலைதூரம் தனியாக நடந்து செல். இரவின் தனிமையை ரசிச்சுக்கோ. வாழ்ந்து கொண்டிருப்பவரை உற்று கவனி தங்கமே. உனக்கானது உன்னிடம் வந்து அடைந்தே தீரும். எழுந்திரு தங்கமே, நீ ஓடணும். ஓடிக்கொண்டிருக்கும் வேளையில் இப்போது நீ உட்கார்ந்திருக்கிறாய். ஆனால் ஒன்று தங்கமே, இன்று காலையில் அவசர செய்தியாக நான் உன்னிடம் பேச வந்த பிறகு, என் பதிவை கேட்ட பிறகு உனக்கு மனம் மாற்றம் இருக்குதுதானே? அப்படி என்றால் உடனடியாக எழுந்திரு, அடுத்த கட்டத்திற்கு நகன்று செல். உன் சாய் உன் கூட துணையாக இருப்பேன். இன்று வியாழன் விடியல் அருமையான நாள், இனிய நாள், அற்புதம் தரும் நாள், அதிசயத்தை தரும் நாள், அழகான நாள். சிரித்த முகத்தோடு எழுந்திருந்து என்னை ஒரு முறை வணங்கிவிட்டு வேலையை தொடங்கு. நிச்சயம் நீ மனதில் நினைத்தது சர்வ நிச்சயமாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.